TAMIL NADU சட்டமன்றத்தில் 2 முறை நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதியுடைய ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்ட தீர்மானங்களை அது வந்தே சேரவில்லை என்று ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி திரு பிரணாப் முகர்ஜி அவருடைய அலுவலகத்திலிருந்து அவருடைய உதவியாளர் தன் கடிதத்தின் மூலமாக எம்பிக்களுக்கு பதில் அனுப்பியிருக்கிறார். ஆக அது ஜனாதிபதிக்கு போய் சேரவில்லை. நிர்மலா சீதாராமன் என்கிற மத்திய அமைச்சர் அவர் சொல்லுகிறார், அந்த தீர்மானங்கள் எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை, இனிமேல் தான் தேட வேண்டும் என்கிறார். ஆக இதை அனுப்பி இத்தனை மாதம் கழித்து இங்கிருக்கிற TAMIL NADU அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. அந்த தீர்மானம் எங்கே கிடக்கிறது என்று மத்திய அரசில் இருப்பவர்களுக்கு தெரியவில்லை. எனவே இதையெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற போது சென்ற ஆண்டுக்கு விதிவிலக்கு பெற்றார். என்ன காரணங்களை சொல்லி விதிவிலக்கு பெற்றாரோ அதே காரணங்கள் அப்படியே தான் இப்போதும் இந்த ஆண்டும் உள்ளன. +2ல நம்முடைய மாணவர்கள் தமிழ்நாட்டிலே படித்து, நம்முடைய சிலபஸிலே படித்து 200க்கு கட் ஆஃப் மார்க் 190க்கு மேலே 94, 95, 96 என்று எடுத்திருக்கிறார்கள். ஆனால் சிபிஎஸ்இ அடிப்படையில் நடக்கிற NEET இல் அவர்கள் அதிக மதிப்பெண் பெறாத காரணத்தினாலே அவர்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக இடம் கிடைக்க வேண்டிய மருத்துவக் கல்லூரிகளில் அரசாங்கத்துடைய கோட்டாவில் வர வேண்டிய அதற்கான தகுதிகள் இருந்தும் அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதை வற்புறுத்தித்தான் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் TAMIL NADU முழுவதும் நடைபெறுகிறது. இதற்காக சேலத்துக்கு சென்றிருந்த எதிர்க்கட்சி தலைவர் சகோதரர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்களை இந்த மனித சங்கிலி போராட்டத்திலே கலந்து கொள்ளக்கூடாது என்று தடுத்திருப்பது கண்டனத்திற்குரியது, ஜனநாயக விரோதமானது. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் அவருடைய கட்சியினுடைய தலைமையினுடைய அறிவுரையின்படி அங்கே ஒரு ஏரியை தூர்வாரி இருக்கிறார்கள். அதையும் பார்வையிட அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் காவல்துறையை வைத்துக் கொண்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்து இப்போதான் வந்திருக்காரு, கொஞ்ச நாள் கொஞ்சம் மாதங்கள் தான் ஆகுது. இந்த தொடக்கமே சரியா இல்லை. அவர் செயல்படுற விதம் அவருக்கும் சரி இந்த அரசுக்கும் சரி மக்களிடத்தில் மிகப்பெரிய கெட்ட பேரை தரப்போகிறது, தந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற அரசாங்கம் 3-4 உடைந்து கிடக்கிறது. எம்எல்ஏக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். அந்த கட்சி எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியே அந்த பேரே இல்லாமல் போயிருக்கிறது. அவர் உருவாக்கிய இரட்டை சின்னம் இல்லாமல் போயிருக்கிறது. அதை கூட ஒரு நிபந்தனையாக அவர்களாலே கட்சியை காப்பாற்ற முடியவில்லை, சின்னத்தை காப்பாற்ற முடியவில்லை. NEET தேர்விலிருந்து இங்கு இருக்கிற லட்சக்கணக்கான மாணவர்களை காப்பாற்ற முடியவில்லை. தமிழ்நாட்டிற்கு ஏறக்குறைய 80-88,000 கோடி ரூபாய் நிதி புயலுக்கு வறட்சிக்கு கேட்ட பணம் எதுவும் வரவில்லை. ஆக அதையும் பெற முடியவில்லை. ஆக எதையும் பெற முடியாத ஒரு கையாலாகாத அரசாங்கமாக, மத்திய அரசுக்கு மண்டிட்டு கிடக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக, அடிபணிந்து பயந்து முடங்கி கிடக்கிற ஒரு அரசாங்கமாக TAMIL NADU அரசாங்கம் செயலற்று கிடக்கிறது. செயலற்ற இந்த அரசாங்கத்தாலே NEET தேர்விலிருந்து இந்த ஆண்டு விலக்கு பெற முடியாமல் இருப்பது கண்டனத்திற்குரியது. விலக்களிக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை வற்புறுத்தவும், மத்திய அரசு இதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாநில அரசு மத்திய அரசை வற்புறுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் TAMIL NADU முழுவதும் நடக்கிறது. நீட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு கிடைக்கிற வரை இந்த முயற்சி தொடரும். எங்களுடைய போராட்டம் பல்வேறு வகையிலேயும் தொடரும் என்பதை TAMIL NADU காங்கிரஸ் கட்சியின் சார்பிலேயும் வந்திருக்கிற அனைத்து கட்சிகளின் சார்பிலேயும் தெரிவித்துக் கொள்கிறோம்.